புத்தி மழுங்கி போன ரோகிணி, மனோஜை வெளுத்து வாங்கின ஸ்ருதி, மீனா முத்துவுக்கு வந்த சந்தேகம், இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சிட்டி அண்ட் தினேஷ் கிட்ட ரோகிணி வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அதனால் தினேஷ் ரோகிணிக்கு கடைசியாக வச்ச செக் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டு மிரட்டுறாரு. அப்படி கொடுக்கல அப்படின்னா முத்துக்கிட்ட உனக்கு நடந்த முதல் திருமணத்தை பற்றியும் உன்னோட பையன் பற்றின விஷயத்தையும் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிர மிரட்டுறாரு. இதனால் பயந்து போன ரோகிணி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சீதாவினுடைய திருமணத்துக்காக மீனாண்ட ஸ்ருதி கடைக்கு போயிட்டு வந்து நகைகளை வாங்கிட்டு வந்ததா ரோகிணி கிட்ட சொல்லி அதை பூஜை ரூமில் வச்சிடுறாங்க. இதை பார்த்ததும் தில்லாலங்கடி வேலையை யோசிச்ச ரோகிணி புத்தி மழுங்கி போனது போல இந்த நகையை வச்சு தினேஷோட வாயை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. ஸோ இந்த நகையில் நாம கையை வச்சோம் அப்படின்னா மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சுதாகரிச்சுக்கிட்ட ரோகிணி தினேஷுக்கு கால் பண்ணி பூஜை ரூமில் நகை இருக்குது, அதை நீ வந்து எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சிட்டி தினேஷ் கிட்ட நல்ல ஐடியாவா இது இருக்குது, ஏன்னா நமக்கு பணமும் கிடைச்ச மாதிரி இருக்கும், சீதாவோட கல்யாணத்தில் பிரச்சனையும் வந்துடும், அதுக்கப்புறமா பணத்துக்காக சத்யா நம்ம கிட்ட தான் வந்து நிற்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த தினேஷ் பிஏவை திருடுறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அந்த சமயத்தில் ரோகிணியும் தினேஷுக்கு கால் பண்ணி வீட்டில் யாரும் இல்லை வந்து நகை எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி தினேஷ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி பூஜை ரூமில் இருந்த நகைகள் எடுத்துட்டு வெளியே வரும்போது மனோஜ் வீட்டுக்குள்ளே போனதும் திருடன் திருடன் அப்படிங்கிற மாதிரி கத்தி பிடிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. அந்த சமயத்தில் மனோஜ் நம்ம பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தினேஷ் கையில் வச்சிருந்த இன்னொரு முகமுடிய மனோஜோட முகத்தில் போட்டு விடுறாரு. அப்போது வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச மீனாண்ட ஸ்ருதி கிட்ட மாட்டிக்கிட்டாரு. ஆனால் இவங்க மனோஜோட முகத்தை பார்க்காம மனோஜ் திருடன் அப்படிங்கிற மாதிரி நம்பி ஸ்ருதி பயங்கரமாக அடிச்சு வெளுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் தினேஷும் மீனாண்ட ஸ்ருதி கிட்ட அடி வாங்கிட்டாரு. அத்தோட தினேஷோட கையில இருந்த நகையை மீனா காப்பாத்திட்டாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் மட்டும் அங்கே இருந்த நிலையில ஸ்ருதி மறுபடியும் மனோஜை அடிச்சு முகமுடியை கழட்டி பார்க்குறாங்க. அப்போதான் தெரியுது மனோஜ் அப்படிங்கிறது. உடனே மனோஜ் தான் திருட வந்தானோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு நிமிஷத்துல யோசிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் நடந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா தான் இங்க நகை இருந்தது எப்படி வெளியாட்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இங்க இருக்கிறவங்க தான் யாரோ இந்த திருட்டு வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முத்து அண்டு மீனாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏற்கனவே முத்துவோட கார் விபத்தானப்போ கார் சாவி எப்படி இங்கிருந்து அங்க போச்சு அப்படிங்கிற விஷயத்துல ரோகிணி மேல முத்துவுக்கு சந்தேகம் வந்தது. இப்போ இந்த விஷயத்துலயுமே ரோகிணி மேலதான் முத்து மீனாவுக்கு சந்தேகம் வரப்போகுது. இன்னும் கூடிய சீக்கிரத்திலேயே ரோகிணியோட ஆட்டம் வந்து முடிய போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.